இந்த மனுவை தற்போது சட்டத்தரணி அந்தஸ்து பறிக்கப்பட்டு சமூக செயற்பாட்டாளர் நாகானந்த கொடித்துவக்கு மற்றும் ஊடகவியலாளர் மாலிந்த செனவிரத்ன ஆகியோர் தாக்கல் செய்திருந்தனர். வில்பத்து வனப்பகுதி வன பாதுகாப்பு திணைக்களத்தினால் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சிக் காலத்தில் அமைச்சராக கடமையாற்றிய தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அந்த சரணாலயத்தை அழித்து இடம்பெயர்ந்த முஸ்லிம்களை மீள்குடியேற்றம் செய்ததாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. மக்கள் மீள்குடியேற்றப்பட்ட பகுதிகள் முன்னர் வசித்து வந்த பகுதிகள் என்று பிரதிவாதியான ரிஷாட் பதியுதீன் கூறியிருந்தாலும் இது முற்றிலும் தவறானது என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்து மனுவை பரிசீலிக்க வேறு ஒரு தினத்தை வழங்குமாறு கூறினார். குறித்த மனுவில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி இஜாஸ் இஸ்புல்லா அந்த கோரிக்கையை கடுமையாக எதிர்த்தார். இந்த மனு 2018ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் மனுதாரர் தொடர்ந்து விடயங்களை உறுதிப்படுத்துவதை தாமதப்படுத்தி வருவதாகவும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சட்டத்தரணி கூறினார். ஊடகங்கள் மூலம் பிரசாரம் பெறும் நோக்கத்துடன் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக கூறி மனுவை தள்ளுபடி செய்யுமாறு அவர் நீதிமன்றத்தை கோரினார். மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மனுவை தள்ளுபடி செய்தது.